நீங்கள் அதை ஒன்று தெளிவாக, இவ்வளவு காலமும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? காஷ்மீரில் அமைதி திரும்பிச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மிக அதிகமான அட்டாக் எந்த காலத்தில் நடந்திருக்கு? பிஜேபி ஆட்சி பொறுப்பில். அதாவது ஊரியாக இருக்கட்டும், பத்தான்கோட்டா இருக்கட்டும், பார்லிமெண்ட் அடித்ததாக இருக்கட்டும், அக்சார்தமில் நடந்த அட்டாக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் நீங்கள் கடந்த காலத்தை நம்ம மற மறந்துட்டே வந்துடுறோம். நீங்கள் வந்து புல்வாமா அட்டாக் நடந்தபோது பிஜேபி வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதை என்ன பண்ணாங்க, தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்தினாங்க. அதை போட்டுக்கிட்டு தான், அதாவது வேற யாரும் பயன்படுத்தக்கூடாது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்குது அப்படின்னா, இது ஒரு டெரர் அட்டாக் நடந்திருக்கு. இந்த டெரர் அட்டாக்கை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் என்பதுதான். ஆனால் அவங்களுக்கு எல்லாமே, செத்தாலும் சரி, ஜெயித்தாலும் சரி, பிறந்தாலும் சரி, எல்லாமே அவங்களுக்கு வந்து என்னது, அது வந்து அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துவதுதான். உதாரணமாக புல்வாமா அட்டாக் முடிஞ்சு எவ்வளோ நாள் கழித்து நம்ம இதை யோசித்தோம். இன்றைக்கி சில பேர் எழுதுகிறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்த உடனே அந்த செய்தி வந்த உடனே தமிழ் ஹிந்துவில் அந்த ஹேஷ்டேக் வந்து இஸ்லாமிக் டெரர் அட்டாக்னு வருது. ஏன் அப்படி போடுறாங்க? அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களா? நான் வந்து தரை வழியாக இவ்வளோ தூரம் போகக்கூடாது புல்வாமாவில், அப்படி இருந்தால் அட்டாக் வாய்ப்பு இருக்குங்கிற போது தரை வழியாக போகணுன்னு சொன்னது சொன்னவங்களை நீங்கள் என்னைக்காவது நம்ம கண்டிச்சதே இல்லை. சத்யபால் மாலிக் வந்து பேசின பிறகும் கூட அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறலை. நீங்கள் மாலேகான், மக்கா மஸ்ஜித், அஜ்மீர் ஷரீஃப் என்று தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடந்தது. மக்கா மஸ்ஜித்லையும் நடந்தது, மாலேகான் நடந்தது, அஜ்மீர் ஷரீஃப்லையும் நடந்தது. ஆனால் இது எல்லாத்தையும் பின்னால் பார்க்கும்போது இதில் சம்மந்தப்பட்டவங்க யார் யார் இருக்காங்க? இப்போ இந்தூர் எம்பியாக இருந்தாங்களே அவங்க, அந்த அம்மா பேர் என்ன, பிரயாக் சிங் தாக்கூர். இது எல்லாத்துலேயும் அந்த அம்மாவுக்கு தொடர்பு இருந்தது வந்தது. பிறகு அவங்க இல்லை தொடர்பு இல்லைன்னு சொன்ன ரவீந்திர ரெட்டி அந்த தீர்ப்பை எழுதிட்டு பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். எனவே இந்த மாதிரியான டெரர் அட்டாக் வரும்போது உடனடியாக சொல்கிற லாஜிக்குகளை எல்லாம் தூக்கி வச்சிருங்க. பிஜேபி ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் தனக்கு இப்படி யோசிக்கணும்னு சொன்னால் அதையெல்லாம் அவங்க ஆட்கள் பண்ணியிருக்காங்க. நேரடியாக அவங்க திட்டமிட்டு பண்ணாங்களா பண்ணாமல் இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை. ஆனால் அவங்க ஆட்கள் இதில் நீக்கமர நிறைஞ்சிருக்காங்க.